இந்த காணொலியில சில முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். குறிப்பாக புலம்பெயர்ந்த தேசங்கள்ல இருந்து நீங்கள் தற்பொழுது இலங்கைக்கு வர யோசித்திருப்பவர்களாக இருந்தால் அல்லது தற்பொழுது இலங்கையில் இருப்பவர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்கள். ஏனென்றால் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு விழிப்புணர்வு பதிவாக இந்த விடயம் இருக்க போகின்றது. ஏனென்றால் வெளிநாட்டில இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்த ஒரு நபருக்கு வந்து ஒரு துயரமான சம்பவம் ஒன்று நடந்தேறி இருக்கின்றது. ஆகவே முழுவதுமாக பார்த்து இனியவர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது தென்னிலங்கை அரசியல் என்றது வந்து பெரிய ஒரு பரபரப்பான ஒரு சூழலாக இருக்கின்றது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய கைதினை தொடர்ந்து. ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அடுத்ததாக மஹிந்த ராஜபக்ஷ குடும்பம் வந்து எப்பொழுது கைது செய்யப்படுவார்கள் என்கின்ற மாதிரியாகத்தான் பல கருத்துக்கள் வந்து சமூக ஊடகங்களிலே வைக்கப்பட்டதாக இருக்கின்றது. இந்த நிலைமையில தன் மீது தனக்கு எதிராக பதினான்கு வழக்குகள் இருக்கிறதாக முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வந்து தற்பொழுது ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்த செய்தியிலே வந்து சொல்லியிருக்கின்றார். ஆகவே அது தொடர்பாகவும் இந்த காணொலியில் நாங்கள் விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். தொடர்ச்சியாக ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய செய்திகளை தொடர்ந்து அவருடைய கைதுல இருந்து அதன் பின்னராக அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டது வரைக்குமே கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களாக அவருடைய செய்திகளையே தான் நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். ஆகவே அதற்கு ஒரு விடுமுறை கொடுத்து தற்பொழுது ஒரு விழிப்புணர்வு பதிவிலே நான் உங்களை சந்தித்திருக்கின்றேன். அந்த வகையிலே ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு ஒன்று, அதாவது வெளிநாட்டுல இருந்து இலங்கைக்கு குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஒருவர் வருகை தந்திருக்கின்றார். அப்படி வருகை தந்த நேரத்துல யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நெல்லியடி பகுதியில அவர் வசித்து வந்திருக்கின்றார். இந்த நெல்லியடி பகுதியிலே அவர் வசித்து வரக்கூடிய இந்த ஒரு சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரினுடைய வீட்டுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான பணம் வந்து அவரினுடைய வீட்டுல இருந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக மொத்தமாக பத்து நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதுலயுமே கைதான குறிப்பாக சொல்ல போனால் அந்த முதன்மையான நபர்களை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய வீடுகளிலே நம்பக்கூடியவர்களாகவுமே இருப்பார்கள். ஆகவே அதுதான் இந்த ஒரு காணொலியில வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அந்த வீட்டுல வெளிநாட்டு நாணயங்கள் உட்பட வெளிநாட்டு பணம் உட்பட இலங்கை பணங்கள் என்று சொல்லி நிறைய பணத்தொகையினை வந்து ஒரு கோடியே நாற்பது லட்சம் காணாமல் போயிருக்கின்றது என்கின்ற சமயத்திலே நீங்களே பார்க்கலாம் அவள் அவர் எவ்வளவு பெரிய தொகையான ஒரு பணத்தினை அவர் அந்த வீட்டிலே வைத்திருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஆகவே அவ்வளவு பெருமதியான பணத்தினை அவர் வீட்டுல வைத்திருந்த அந்த ஒரு நேரத்துல அந்த பணம் ஒட்டுமொத்தமாக களவாடப்படவில்லை. அதாவது ஒரேடியாக அவ்வளவு பணமும் கொண்டு போகப்படவில்லை. சிறிது சிறிதாக அந்த வீட்டுல இருந்து திருடப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு விடயத்தினை இவர் நாட்கள் கழிந்து, அதாவது நிறைய நாட்களின் பின்னராக ஒரு நாள் அவதானிக்கின்ற சமயத்துல தான், ஏனென்றால் ஒரு பெரிய கட்டாக இருக்கின்றது என்று வைத்துக் கொள்வோம், அந்த கட்டில இருந்து ஒரு இரண்டு தாள்களை எடுக்கிறதுனால வித்தியாசம் வந்து தெரிய போறது கிடையாது. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் அவற்றை எண்ணியும் வைக்க முடியாது. ஆகவே அந்த ஒவ்வொரு நாட்களாக இரண்டு நா இரண்டு நாணய தாள்கள் வந்து எடுக்கப்படுகின்றது என்றால் இவருக்கு அதிலே வித்தியாசம் தெரியவில்லை. ஒரு கட்டத்திலே ஒரு கோடியே நாற்பது லட்சம் பணம் வந்து காணாமல் போகின்ற சமயத்துலதான் அங்கு வந்து குறைந்திருக்கிறதும் தன்னுடைய பணம் வந்து காணாமல் போயிருக்கிறதும் வந்து அவருக்கு தெரிய வருகின்றது. அதனை அடுத்து உடனடியாகவே அவர் நெல்லியடி போலீஸ் நிலையத்துல வந்து அது தொடர்பாக முறைப்பாடு செய்திருக்கின்றார். குறிப்பிட்ட அந்த முறைப்பாடு தொடர்பாக போலீசாருமே தங்களுடைய விசாரணைகளை முன்னெடுத்திருந்த நிலைமையில வீட்டுல இருந்து காணாமல் போயிருக்கின்ற சமயத்திலே அவர்களுடைய விசாரணையை அவர்கள் வீட்டுல இருந்து தான் ஆரம்பிப்பார்கள். அப்படி வீட்டுல இருந்து ஆரம்பிக்கின்ற சமயத்திலே தான் அந்த வீட்டுல இரண்டு நபர்கள் வந்து வேலைக்காக அமர்த்தப்பட்டிருந்திருக்கின்றார்கள். அந்த இரண்டு நபர்களையும் வந்து சந்தேகம் கொண்டு சந்தேக அடிப்படையில் அவர்கள் இருவரையுமே கைது செய்து தீவிர விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கின்றார்கள் போலீசார்கள். அந்த தீவிர விசாரணையின் அடிப்படையில தான் இவர்கள் தான் அந்த பணத்தை திருடினார்கள் என்றதும் ஒரேடியாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் திருடி இருக்கின்றார்கள். அவர்கள் அவ்வாறு கொஞ்சம் கொஞ்சமாக திருடி என்ன செய்திருக்கின்றார்கள் என்றால் தங்களுடைய நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்கள் மூலமாக அந்த பணத்தினை நெல்லியடி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வங்கியிலே வந்து அந்த வெளிநாட்டு நாணயங்களை இலங்கை ரூபாய்க்கு மாற்றி அவர்கள் அந்த பணத்தினை வந்து எடுத்திருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு தகவல் வந்து போலீசாருக்கு கிடைக்கின்றது. இந்த நிலைமையில தான் திருட்டுக்கு உடந்தையாக செயற்பட்டமை மற்றும் திருடப்பட்ட பணத்தினை உடமையில் வைத்திருந்தமை என்கின்ற இந்த குற்றச்சாட்டின் பேரில் மேலதிகமாக எட்டு பேர், அதாவது ஏற்கனவே அந்த வீட்டிலே வேலை செய்த அந்த இரண்டு பேர் என்கிறதை தாண்டி இந்த சந்தேகத்தை அந்த இவருக்கு உடந்தையாக இருந்தார்கள் என்று சொல்லி மேலதிகமாக எட்டு பேர் என்று சொல்லி மொத்தமாக பத்து நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சம்பவம் நேற்றைய தினம் பதிவாகி இருக்கின்றது. அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆகிய நேற்றைய தினத்துல தான் இந்த கைது நடவடிக்கை நடந்திருக்கின்றது. தற்பொழுது இந்த நபர்கள் கைது செய்யப்பட்டதை அடுத்து இந்த கொள்ளையடிக்கப்பட்ட பணத்துல இருந்து மொத்தமாக நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தினை வந்து போலீசார் மீட்டிருக்கின்றார்கள். மிகுதி பணம் வந்து இன்னுமே கிடைக்கப்பெறவில்லை. அதற்கான விசாரணைகளும் தேடுதல் நடவடிக்கைகளும் வந்து போய்கொண்டிருக்கிறது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா மேலும் சில நபர்கள் வந்து சந்தேக நபர்களாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களும் மிக விரைவிலே கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி போலீசார் வந்து தகவல் வெளியிட்டிருக்கின்றனர். உண்மைக்குமே சொல்ல போனால் இந்த ஒரு விடயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொன்னதற்கான காரணம் என்றது வந்து விழிப்புணர்வுக்காகத்தான். இன்றைக்கு நிறைய பேர் நீங்கள் புலம்பெயர்ந்த தேசங்கள்ல இருந்து உங்களுடைய விடுமுறை நாட்களை கழிக்கிறதுக்காக இலங்கைக்கு உங்களுடைய பகுதிகளுக்கு வந்த வண்ணமாக இருக்கின்றீர்கள். ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில இவ்வளவு பெரிய பணத்தொகைகளை உங்களுடன் வீட்டிலே வைத்திருக்கிறது என்றது வந்து உண்மைக்குமே ஒரு ஆபத்தான ஒரு விடயம். ஏனென்றால் அது உங்களுக்கு பாதுகாப்பானதாக அமையாது. ஆகவே அந்த நீங்கள் ஒரு தொகையினை கொண்டு வருகின்றீர்கள், ஏதாவது ஒரு வேலையிலே அதனை வந்து நீங்கள் முதலிடுவதற்காக நீங்கள் அவற்றை கொண்டு வரலாம், அது ஏதாவது ஒரு கட்டிடங்களை அமைக்கிறதுக்காக நீங்கள் கொண்டு வரலாம். ஆகவே நீங்கள் என்ன காரணங்களுக்காக கொண்டு வந்தாலும் அதற்கான பாதுகாப்பான வழிமுறைகளை பின்பற்றுவது சிறந்ததாக இருக்கும். இவ்வாறு வீடுகளிலே வைத்து அந்த பணங்கள் காணாமல் போகின்றது என்கின்ற சமயத்திலே அவர்களை திருடினவர்களும் வைத்திருந்தார் என்றால் தான் அப்படியே மீட்கலாம். இல்லை அவர்கள் செலவழித்து விட்டார்கள் என்றால் அவர்களிடமிருந்து மீண்டுமாக அவற்றை பெற்றுக்கொள்வதற்கின்றதுக்கு வந்து நீண்ட காலம் தேவைப்படும். ஆகவே தயவு செய்து தொடர்பில் நீங்கள் எல்லாருமே அவதானமாக இருக்க வேண்டியது கட்டாயமாகின்றது. ஆகவே தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பொருளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதைவிட முக்கியமாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள், அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய கைதினை தொடர்ந்து தென்னிலங்கை அரசியல் என்றது பெரிய ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய இந்த நிலைமையில தான் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் போலீஸ் மா அதிபரான தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் வந்து பிணையிலே செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது அந்த நபருக்கு. அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார் என்றது எல்லாமே நாங்கள் முன்னர் அறிந்த விடயம்தான். நானுமே என்னுடைய காணொலிகளிலே பகிர்ந்திருக்கின்றேன். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல நடைபெற்ற காலி முகத்திரல நடைபெற்ற அந்த கோட்டா கோ கம எனப்படக்கூடிய அந்த ஒரு போராட்ட போராட்டத்துல ராஜபக்சர்களினுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லி பலர் வந்து அந்த போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும், ஆனால் அந்த தாக்குதல்களை நிறுத்தாமல் அதில் அவற்றை வந்து தடுக்காமல் இவர் வந்து தவறிழைத்தார் அப்படி என்று சொல்லி அதற்கு காரணமாக இருந்தார் அப்படி என்று சொல்லி தேசபந்து தென்னகோன் வந்து அண்மையிலே கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னராக அவர் விளக்கமறியலிலும் வைக்கப்பட்டிருந்தார். ஆகவே இந்த ஒரு கைதினை தொடர்ந்து எல்லாராலுமே முன்வைக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான விடயம் என்றது தற்பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே இதற்கு காரணம் அவர் அன்றைக்கு அவர் அதனை வேடிக்கை பார்த்ததற்கான காரணம் என்றது வந்து கோட்டபாய ராஜபக்ஷ அன்றைய தினம் ஜனாதிபதியாக இருந்தார். ஆகவே அவரினுடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் இவர் வந்து அமைதியாக இருந்தார் அப்படி என்று சொல்லி இவரே தன்னுடைய வாயாலேயே ஒரு சிறிய வாக்குமூலம் கொடுத்திருக்கிறதாகவும், ஆகவே அதன் அடிப்படையில நிச்சயமாக கோட்டபாய ராஜபக்ஷகளுமே வந்து இனி வரக்கூடிய காலங்களில் கைது செய்யப்படலாம், விசாரணைக்காக அழைக்கப்படலாம் என்கின்ற மாதிரியாக நிறைய கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்பட்டன. ஆனால் அது எதுவுமே நடக்காமல் அல்லது இனிமேல் இனி வருகின்ற காலங்களில் நடக்கலாம். ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அவர் மீண்டுமாக பிணையிலே செல்வதற்கு குறிப்பாக ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதி இருக்கக்கூடிய ரெண்டு பிணையில வந்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அவருக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்றதுக்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இது எல்லாமே கொழும்பு கோட்டை நீதவான் நீதவான் நீதிமன்றத்தில் தான் நடந்திருக்கின்றது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வந்து அவருடைய வழக்கு விசாரணையை விசாரித்த அதே நீதிபதி தான் இவருடைய வழக்கு விசாரணை விசாரித்திருக்கின்றார். குறிப்பாக நிலு புலி லங்காபுர எனப்படக்கூடிய அந்த ஒரு நீதிபதி தான் தேசபந்து தென்னகோனுக்குமே வந்து பிணை வழங்கி இருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு தகவலுடன் இருக்கின்ற அதே சமயத்துல ராஜபக்சர்கள் கைது செய்யப்படுவார்களா இல்லையா என்று சொல்லி அப்படியான ஒரு சர்ச்சையான பேச்சு போய்கொண்டிருக்கக்கூடிய அதே சூழ்நிலையில மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வந்து நேற்றைய தினம் நடைபெற்ற ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றில் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்த அந்த கருத்திலே அவர் சொல்லியிருக்கக்கூடியது வந்து தனக்கு எதிராக மொத்தமாக பதினான்கு வழக்குகள் இருக்கிறதாகவும், இந்த வழக்குகளுக்கு அதாவது அந்த குற்றச்சாட்டுகளுக்கு உங்களிடம் ஆதாரங்கள் இருந்தால் தனக்கு எதிராக வழக்குகளை நீங்கள் தாக்கல் செய்யுங்கள், அதனை சந்திக்கிறதுக்கு நாங்கள் தயார் என்கின்ற மாதிரியாக அனுர அரசாங்கத்திற்கு அவர்கள் அவர் வந்து பகிரங்கமாக ஒரு சவால் ஒன்றை விடுத்திருக்கின்றார். அதாவது ஆதாரங்கள் இருந்தால் நிரூபியுங்கள் என்றது வந்து அவர்கள் செய்த குற்றச்சாட்டுகளை குற்றச்செயல்கள் எல்லாவற்றுக்குமே அவர்கள் ஆதாரங்களை அளித்து விட்டார்களா என்று கேள்வியை கேட்க வைக்கக்கூடிய மாதிரியாகத்தான் அவர்களுடைய அந்த ஊடக கருத்துக்களுமே இருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றதாகவே இந்த ஒரு நேரத்துல ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து கைது செய்து அவரை பின்னராக விளக்கமறியலில் வைத்த அந்த ஒரு விடயம் என்றது இன்றைக்கு அவரை ஹீரோவாக மாற்றி இருக்கின்றார். அதாவது அரசாங்கமே அவரை ஹீரோவாக மாற்றி இருக்கின்றது என்கின்ற மாதிரியாகவும் அவர் அந்த கருத்து தெரிவிப்பின் பொழுது சொல்லியிருக்கின்றார். இதனையும் தாண்டி நாட்டு மக்கள் அனைவர் மத்தியிலையுமே வந்து பேசப்படக்கூடிய ஒரு வீரனாக ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து மாற்றி இருக்கிறதாகவும் அதற்கான வாய்ப்பை அரசாங்கமே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறதாகவும் வந்து மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய கருத்தின் பொழுது சொல்லியிருக்கிறார். உண்மைக்குமே தற்பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய கைதினை தொடர்ந்து எல்லாருடைய பெருவாரியான கேள்வி என்றது அடுத்ததாக மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கான கைது எப்பொழுது, அவர் செய்த குற்றச்செயல்களுக்கான கைது எப்படி எப்பொழுது அப்படின்னு சொல்லி. ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இவர் தரப்புல இருந்து வந்திருக்கக்கூடிய விடயம் என்றது நீங்கள் ஆதாரங்கள் இருந்தால் எங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி. ஆகவே இந்த ஒரு விடயங்கள் தொடர்பாக உங்களுடைய எண்ண கருத்துக்கள் என்ன? மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய குடும்பமும் கைது செய்யப்படுவார்களா, இல்லையென்றால் கோட்டபாய ராஜபக்ஷ ஏற்கனவே தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட்ட அந்த ஒரு விவகாரம் தொடர்பாக கைது செய்யப்படுவாரா இல்லையா என்றது எல்லாமே இனி வரக்கூடிய விசாரணைகளை பொறுத்து தான் நாங்கள் பார்க்க முடியும். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்து என்னன்றதை வந்து நீங்கள் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் பண்ணுங்க. இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.